எதுக்கு முஸ்லீம்ஸ்லாம் தொழுகிறாங்க?
எதுக்கு முஸ்லீம்லாம் தொழுகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. மனிதனுக்கு வந்து ரொம்ப அற்புதமான கேள்வி. எதுக்கு தொழுகிறாங்கன்றது தொழக்கூடிய முஸ்லீம்களுக்கு கூட பல பேருக்கு தெரியாமல் தொழுகிறவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இது நல்ல அழகான கேள்வி. tholugai எதற்காக, வணக்க வழிபாடுகள் எதற்காக? அந்த கேள்விக்குள்ளே நம்ம போகிறதா இருந்தால் இறைவன் எத்தகைய தேவையும் அற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, அது நீங்கள் கவனிச்சிங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த கேள்வியை புரிஞ்சு அந்த பாப்பா கேட்டிருந்துச்சுன்னு சொன்னால் அது உண்மையிலே பெரிய விஷயம். எத்தகைய தேவையும் இல்லைன்னு சொன்னால் அவரையும் போய் வணங்கணும், அவருக்கு தான் ஒன்றுமே தேவையில்லையே. அப்போ காலையில் போ, மதியானம் போ, அஞ்சு வேளை போ, இங்கேருந்து காபத்துல்லாக்கு அங்கே போய் தொழுகு, இப்படிலாம் இறைவனை போய் நம்ம ஏன் வந்து வணங்கணும், தொழுக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இறைவனை நாம் வணங்குவது என்பது இறைவனுடைய தேவைக்காக இல்லை, நம்முடைய தேவைக்காக. மனிதனுடைய அறிவு இருக்குல்ல, இந்த அறிவு மட்டுமே அவனை வழி நடத்துவதற்கு போதுமானது அல்ல. எவ்வளவு பெரிய சிறந்த உயர்ந்த கருத்து என்று ஒருவன் சிந்தித்து விளங்கினாலும் சிந்தனைக்கு புரிஞ்சிருச்சுங்க, ஆனால் அவனுடைய உள்ளத்துல தெளிவு இல்லைன்னு வைங்க, உள்ளத்துல உறுதி இல்லைன்னு வைங்க, அவனால் அந்த காரியத்தை செய்ய முடியாது. உதாரணத்துக்கு குடிப்பழக்கத்துக்கு நம்ம சகோதரர்கள் சில பேர் அடிமை ஆயிடுவாங்க. நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க, குடிக்கிறீங்களே அண்ணே ஏன்னா இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு ஒரு ஆள்கிட்ட நம்ம கேட்டோம். நம்ம கடைக்கு வந்தவர்கிட்ட அவர் உடனே காலில் விழுக வந்துட்டார், அழுகுறார், தப்பு தான், பாலா போன இந்த குடியை வந்து என்னால் விட முடியல. இப்போ இது குடிங்கிறது தெரியுது, தப்புன்றது தெரியுது, உடம்புக்கு கெடுதின்னு தெரியுது, குடும்பமே வீணா போதுன்னு தெரியுது, ஏன் விட முடியல? பழக்கத்திலிருந்து அவர்களால் மீள முடியவில்லை. இதை மீள வேண்டும் என்று சொன்னாலும் மீண்டிருக்கிறாங்களான்னா மீண்டிருக்காங்க. சிலரால் மீள முடியுது, சிலரால் மீள முடியலன்னு சொன்னாங்க. என்ன தேவைப்படுது? ஒரு கட்டுப்பாடு தேவைப்படுது. மனிதன் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் நீங்க எடுத்து பாருங்க, அவனுடைய விருப்பத்தின் பேர்ல தான் என்ன செய்யறாங்க, பெரும்பாலும் செயல்படுறாங்க. எதை விரும்பினதை செய்யறாங்களோ அதுதான் அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுதான் மனிதனோட இயல்பா இருக்கு. சக்கரை நோயாளியா இருப்பாங்க, ஸ்வீட்டு சாப்பிட்றதுல அதை சாப்பிட்டா தான் எனக்கு மகிழ்ச்சின்னு நினைப்பாங்க. அறிவு சொல்லும் ஸ்வீட் சாப்பிடாத, மனசு சொல்லும் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, தேடி தேடி போய் அதை திம்பாங்க. அப்ப மனிதனுக்கு அறிவு இருக்குது, அதனால் அவனுக்கு ஒரு நன்மை இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த மனோ இச்சை இருக்குதுல்ல, அந்த மனோ இச்சையை அடக்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடு இல்லை, கண்ட்ரோல் இல்லைன்னு சொன்னா அவனுடைய அறிவு அவனுக்கு பயனளிக்காது. எங்க நீதிபதியா போறாங்க, எவ்வளவு சட்டங்களை படிச்சுட்டு போறான், ஏன் லஞ்சம் வாங்குறான்? இன்ஜினியரா படிச்சுட்டு போய் பில்டிங் கட்டுறான், ஏன் தரமில்லாத பில்டிங்கை கட்டுறான்? மக்கள்கிட்ட பல வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அரசியல்வாதியா வரான், ஏன் லஞ்சம் வாங்குறான்? ஏன் ஏமாத்துறான்? ஏன் பித்தலாட்டம் பண்றான்? மனசு சரியில்லை. பேசும்போது நம்மளே சொல்லிக்கிறாங்க, உன் மனசு நல்லா இல்லடா, அதான் உனக்கு இப்படி நடந்துச்சு. பேசுறோமா இல்லையா? என் உன் எண்ணம் நல்லா இல்லை, உன் மனசு நல்லா இல்லை, உன் அறிவு நல்லா இல்லைன்னு என்னைக்காவது சொல்றோமா? சொல்ல மாட்டேங்கிறோம். அப்போ ஒரு மனிதனுடைய எண்ணமும் அவனுடைய மனதும் தூய்மையாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு அவன் இறைவனை வழிபட வேண்டும். இறைவனுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய ஒருவனாக ஆகினால் மட்டும்தான் அவன் கத்துக்கிட்ட எல்லா அறிவும் அவனுக்கு பயனளிக்கும். இல்லாட்டி அறிவு இருக்கும், அது பயன் இல்லாமல் போயிடும். அந்த பயிற்சியை பெறுவதற்காகத்தான் ஒவ்வொரு முறையும் ஒருவன் போய் இறைவன் சன்னிதானத்தில் நிற்கிறார், இறைவன் என்ன பார்க்கிறான் அப்படிங்கிற உணர்வை வளர்த்து கொள்வான் என்று சொன்னால் இறைவனுடைய பார்வை எப்படியாப்பட்டது? இருட்டிலையும் பார்ப்பாரு, பகல்லையும் பார்ப்பார், கூட்டத்தில் இருந்தாலும் பார்ப்பாரு, தனியா இருந்தாலும் பார்ப்பார், டேபிள் கடையில் கையை வச்சு நம்ம ஒரு லஞ்சத்தை வாங்கினாலும் பார்ப்பாரு, பொய் பேசினா தெரியும், புறம் பேசினா தெரியும், எல்லாமே என்னுடைய இறைவனுக்கு தெரியும் என்கின்ற அச்சம் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள குடி கொண்டு விட்டால் அவர் நல்லவனாக இந்த உலகத்துல வாழ முடியும். இந்த பயிற்சியை பெறுவதற்காகத்தான் என்ன செய்யறாரு அவர்? ஐந்து நேரம் தொழுகைக்கு போறார். ஏன் மூணு நேரம் போனானா ஒரு நேரம் போனானா? பலகீனம், மனிதனுடைய பலகீனத்தின் காரணத்தினால் அதை அவன் என்ன செய்யணும்? முழுமையாக இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அவன் இருந்தால்தான் அவனால் என்ன செய்ய முடியும், தன்னுடைய உள்ளத்தை பாதுகாக்க முடியும் என்கின்ற இது எல்லா மதங்களையும் அந்த சிஸ்டம் இருக்கா இல்லையா? கடவுளுடைய வழிபாட்டில் இருக்கக்கூடிய நீங்க பாருங்க, உண்மையான ஆன்மீகவாதிகளாக இருந்தார்கள் என்று சொன்னால் அவரிடத்துல ஒரு நேர்மை இருக்கும், ஒரு உண்மை இருக்கும் அவங்ககிட்ட. அந்த ஒரு நேர்மையான உண்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் இறைவனுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஒரு இஸ்லாம் சொல்லக்கூடிய பயிற்சி தான் அந்த வணக்க வழிபாடுகள். நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி அந்த வெறும் வணக்க வழிபாடுகளை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிட முடியாது, சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் பள்ளிவாசல்லே இருக்கிறேன், நான் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், திக்ரு மீன் வந்து அந்த மணி வச்சு செய்வாங்களா, அது ஜபமாலையை வச்சு பண்றது, துதிக்கிறது, இறைவனை போற்றுவது, இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாரு, பள்ளிவாசலே உட்கார்ந்து இறைவனை நான் திக்ரு செய்கிறேன், தியானிக்கிறேன், குரானை படிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அப்படியே குரானை ஒரு பக்கம் இல்லாம கரைச்சி குடிச்சிட்டேன், இப்படியே இறந்து போயிட்டார். இவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரா? கேள்விக்குறி. நீ பண்ண நமாஸ் எல்லாம், நீ படித்த குரான் எல்லாம், நீ படித்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் எதுக்குன்னு சொன்னா ட்ரைனிங்க்கு. வாழ்க்கையில என்ன செஞ்ச? எல்லாம் பண்ணிட்டு கடையில போய் ஏமாத்தி பித்தலாட்டம் பண்ணி ஒரு வியாபாரம் பண்ணிட்டியா, இந்த பண்ணை எல்லாத்தையும் காலில் தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்னு இஸ்லாம் சொல்லுதுங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. எல்லா வணக்க வழிபாடுகளையும் தூக்கி நான் மூஞ்சிலே எரிஞ்சிருவேன். ஏன் வியாபாரத்துல ஏன்டா பொய் சொல்ற? அதுக்கு தான் இந்த ட்ரைனிங்கு. கொண்டாட்டியை நீ வந்து மாடு அடிக்கிற மாதிரி அடிக்கிற, ஏன் தீவிரவாத செயலை செய்யற? முஸ்லீம் என்ற பேரால இருந்துகிட்டு நீ மனித குலத்துக்கு ஒரு விரோதமான செயலை செய்வாய் என்று சொன்னால் உன்னுடைய நன்மை எல்லாத்தையும் நான் அழிச்சிருவேன்னு இஸ்லாம் சொல்லு. அதை சுருக்கமாக விளக்குவதாக இருந்தால், முகமது நபி கிட்ட வந்து ஒரு பெண்மணியை பத்தி கேட்கிறாங்க. இறை தூதரே, ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, இரவெல்லாம் நின்று வணங்குறாங்க, பகலெல்லாம் நோன்பு நோக்குறாங்க. நோன்பு நோக்குறாங்கன்னா என்ன? தண்ணி குடிக்காம சாப்பிடாம இறைவனுக்காக இருக்கக்கூடிய விரதம், விரதம் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்வையில் எப்படி இருக்கும்? பா, என்ன ஒரு பக்திமானா இருக்கிறாங்க, நைட்லாம் கடவுளை கும்பிடுறாங்க, பகலையெல்லாம் விரதம் இருக்கிறாங்க, இப்படி ஒரு பெண்ணால் இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க சொல்லிட்டு கூடுதலாக ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, தன்னுடைய அண்டை வீட்டாருக்கு தொல்லை தரக்கூடியவளாக இருக்கின்றாள். இதுவும் செய்கிறாங்க, அதுவும் செய்கிறாங்க. அப்போ முகமது நபி சொன்னாங்க, இந்த அம்மாவுடைய நிலைமை என்ன அப்படின்னு முகமது நபியுடைய தோழர்கள் வந்து கேட்குறாங்க. முகமது நபி சொன்னாங்க, அவள் நரகவாதி என்று சொன்னார். அப்போ அந்த வணக்கங்கள்லாம் என்னாச்சு, அந்த விரதம்லாம் என்னாச்சு? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, மண்ணா போச்சுன்னு அர்த்தம். இந்த வணக்க வழிபாடுகளை மனித நேயத்தை கொடுக்கணும், நீ அடுத்தவங்களுக்கு ஏன் டிஸ்டர்ப் பண்ண என்று இஸ்லாம் அதை அழித்து விடுகின்றது. அப்போ அந்த பாப்பா கேட்டதுக்கு மாதிரி tholugai வணக்க வழிபாடுகள் என்பது நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காக, இறைவன் நம்மை கண்காணிக்கிறான் பார்க்கிறான் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்துவதற்காக, அந்த உணர்வை பெற்றுக்கொண்டு மனித நேயத்தோடு நாம் நடக்க வேண்டும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோடு தான் இந்த வணக்க வழிபாடுகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் கட்டமைக்கப்பட்டது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.